ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ரொம்பவே க்ரீமியாக டேஸ்டியாக இருக்கக்கூடிய கிரேவியும் கலர்ஃபுல்லான ஒரு சப்பாத்தி தான். என் பையன் சொல்கிறான், தயவு செஞ்சு எனக்கு பீட்ரூட் மட்டும் கொடுத்துடாதீங்க, நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு. என் பொண்ணு ஒரு படி மேலேயே போயிட்டா, பீட்ரூட்டுடைய ஸ்மெல்லே எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறா அவ. இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு டக்கால்ட்டி வேலை காமிச்சு தான் சாப்பிட வைக்க வேண்டியதாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் பீட்ரூட் வந்து எடுத்திருக்கேன். நான் ரெண்டு பீட்ரூட் எடுத்திருக்கேன், நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். சப்பாத்தி மாவில் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த ஜூஸை வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபில்ட்ரு பண்ணவே இல்லை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தான் சேர்த்துருக்கேன். தண்ணி பத்தலைனாக்கா மிக்ஸி ஜாரை அலசி அந்த தண்ணியுமே வந்துட்டு இதில் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. சப்பாத்தி மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு கிரேவி வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். மூணு பெரிய வெங்காயம் தான் நான் வந்துட்டு பொடியாக கட் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன்.
வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளையும் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகப்பொடி அதையுமே வந்துட்டு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி தான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். ஜாரையுமே அலசி அந்த தண்ணியுமே வந்துட்டு சேர்த்துக்கிறேன். தண்ணி பத்தலைன்னா இன்னும் கூட நீங்கள் வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி, காஞ்ச பட்டாணி இல்லை. காஞ்ச பட்டாணி வந்து குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். காஞ்ச பட்டாணியாக இருந்தாக்கா குக்கரில் வேக வச்சு வந்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி தான் வந்து சேர்த்துருக்கேன். அதனால் அது ஃபைவ் மினிட்ஸ்லேயே அது வந்து குக் ஆயிருச்சு. அடுத்து வந்து துருகுன பன்னீரையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருக்கேன். ரொம்பவே கெட்டியாயிருச்சு பன்னீரை சேர்த்ததும். அதனால் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறேன். கஸ்தூரி மேத்தி வந்து ஒரு ஆப்ஷன் தான், இருந்தாலும் அதை சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா அந்த ஃப்ளேவர் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்துட்டு கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியும் வந்துட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி இதை வந்து சேர்த்துருக்கேன்.
அடுத்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இதையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து ஸ்லேஸான ஒரு சீஸ் வந்துட்டு சென்டரில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த க்ரீமியான டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு என்கிட்ட வந்து ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை, அதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி சீஸ் வந்து சேர்த்துருக்கேன். சீஸ் இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீமையும் சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அடுத்து வந்து சப்பாத்தி வந்துட்டு ரெடி பண்ணிடலாம். பீட்ரூட்டை சாப்பிடு சாப்பிட வைக்கணுன்றதுக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி வந்துட்டு கேரட்டுமே அரைச்சி அந்த ஜூஸையுமே வந்துட்டு இந்த மாதிரி சப்பாத்தி மாவில் சேர்த்தி பிசைஞ்சு சப்பாத்தி சுட்டு தருவேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நீங்களும் சில டக்கால்ட்டி வேலைலாம் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்து சாப்பிட வைங்க. வெஜிடபிள்ஸ் ரொம்பவே முக்கியம் அவங்களுக்கு. அவங்க உடம்புல எப்படியாச்சும் நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்து தானே ஆகணும். ஸோ நீங்களும் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.